அனைவருக்கும் வணக்கம். இது வந்து முதல்ல வந்து எனக்கு இந்த மேடையில் பேசுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த Muppadai Training Academy க்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இது இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து எல்லாருக்கும் கிட்டும், அவங்கவுங்க வாழ்க்கையில வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து கிட்டும். ஆனால் எனக்கு வந்து இவங்க மூலியமா அது ஏற்பட்டிருக்குன்னும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நான் கடமைப்பட்டிருக்கேன். அதனால அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். முதல்ல என்னோட ஜேர்னி பார்த்தீங்கன்னா இது என்னோட ஜேர்னி கிடையாது, என்னோட ஃபேமிலியோட ஜேர்னி. ஏன் அப்படி சொல்றேன்னா, கண்டிப்பா பேரண்ட்ஸ் வந்து எல்லாரோட ஒரு அவங்களோட முயற்சியிலையா இருக்கட்டும், அவங்க வெற்றிலையா இருக்கட்டும், அவங்க கண்டிப்பா வந்து பங்கெடுத்துப்பாங்க தான். ஆனா இது நான் ஏன் இப்படி முக்கியமா என் ஃபேமிலின்னு சொல்றேன்னா, ஃபேமிலிங்கும் போது ரொம்ப சின்ன ஃபேமிலி, அப்பா அம்மா ரெண்டு தங்கச்சி. ஸோ இவங்க வந்து இந்த 5 பேர்த்துக்குள்ள இருக்க பிணைப்பு வந்து ரொம்பவும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஒரு பாண்டா இருக்கு. அது ஏன் நான் சொல்றேன். ஸோ இந்த ஜேர்னியை எங்கே ஆரம்பிச்சதுன்னா, முதல்ல எங்கள் அப்பா அம்மா வந்து love cum arrange marriage. So அதனால சப்போர்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது பெருசாக ரெண்டு பக்கமும் இல்லை. அவங்க ஒசூருக்கு வரும்போது அவங்க கையில் எதுவுமே இல்லை. அப்பா வந்து நம்பிக்கையை மட்டுமே கொண்டு வந்தார். ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு இன்னல் தர்ற மாதிரியே என்னமோ மூணு பெண் குழந்தைங்க வந்து அவங்களுக்கு பிறந்தோம். ஸோ அதுவுமே வச்சு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. சரி கல்யாணம் பண்ணிட்டீங்க, அடுத்து வந்து சேர்த்து வைங்க அப்படிலாம் சொன்னாங்க. அப்பா வந்து அந்த முயற்சியில இறங்கல. அவர் முழு முயற்சியா எதை வந்து எடுத்து பண்ணாருன்னு பார்த்தோம்னா, எங்களை உருவாக்குறத மட்டுமே வந்து அவரோட முழு முயற்சியா வந்து வச்சிருந்தாரு. அதுக்கு எந்த சுச்சுவேஷனா இருந்தாலும், அது ஒரு சமைக்கிறதுலையா இருக்கட்டும், வீட்டு வேலையில எதுலையா இருக்கட்டும், உறுதுணையா இருந்தது வந்து எங்க அம்மா. ஸோ அதை வந்து நான் இங்க சொல்லியே ஆகணும். ஸோ அவங்களோட அந்த முயற்சி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னா, நான் வந்து MSc agriculture graduate. So நான் அதை முடிச்சுட்டு பல பல தேர்வுகள் எழுதியிருக்கேன். அதோட முதல் முயற்சி எல்லாமே எனக்கு வந்து தோல்வியை தான் கொடுத்துருக்கு. அந்த இடத்துல துவண்டு போய் உட்காந்துருக்கும் போது எங்கள் அப்பா வந்து பல தடவை, நான் இருக்க நீ பண்ணு, உன்னால முடியும், உனக்கு அந்த தகுதி இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு டைமும் சொல்லி சொல்லி என்னை வளர்த்துருக்காரு. ஸோ ஒரு வருஷ காலம் வந்து எனக்கு எந்த எக்ஸாமுமே கை கொடுக்கல. அடுத்த வருஷமும் உட்காந்து படித்தேன். ஸோ அதில் நான் வந்து நல்ல மார்க் எடுத்து கிளியர் பண்ணிட்டேன்.
நான் மட்டும் கிடையாது, 3 பேர் இருக்கோம்னா 3 பேர் எந்த விதத்துலையும் குறைஞ்சிடவே கூடாது அப்படின்றத வந்து ரொம்ப கவனமா இருந்தாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்னோட தங்கச்சி வந்து வெட்டினரி டாக்டர், அவங்களும் இப்போ வந்து அசிஸ்டன்ட் சர்ஜன் கிளியர் பண்ணிட்டாங்க. அண்ட் அதுக்கடுத்து என்ன சின்ன தங்கச்சி வந்து எம்எஸ்சி ஜுவாலஜி முடிச்சிருக்காங்க, அவங்க யூபிஎஸ்சி படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் 2 பேரும் சேர்ந்து எங்க அப்பாவோட சுமையை பாதியா குறைச்சி நாங்கள் அவளை பார்த்து அவளை கண்டிப்பா அந்த ஒரு வெற்றியை நோக்கி கொண்டு போவோம். ஸோ இதை தான் நான் சொன்னேன். இது ஏன் நான் சொல்றேன்னா, என்னோட தங்கச்சி இந்த 1 year 1 year 2 years வந்து என்னோட அந்த தோல்வி அந்த ஒரு கேப்பை வந்து ஃபில் பண்ணது வந்து என் தங்கச்சி. அவரோட பேரு டாக்டர் அமிர்தவல்லி. எங்க அப்பாவுக்கு பாதி சுமையை தூக்கிக்கிட்டா, அவ தான் எல்லாமே பண்ணா. ஸோ இந்த மாதிரி குடும்பத்தை நான் ஏன் குடும்பம்னு சொன்னேன்னா, ஒருத்தரோட ஏதோ எல்லாருக்குமே வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கும், எல்லாருக்கும் வெற்றி நிச்சயம். அந்த வெற்றி கிடைக்கிறது தொலைவா இருக்குங்கிற பட்சத்துல கூட இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் ஹெல்ப் பண்றாங்க. அந்த விதத்துல என் ஃப்ரெண்டுமே வந்து என் தங்கச்சி தான். ஸோ அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கோங்க. பேரண்ட்ஸுக்கு வந்து உங்களால எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த வெற்றியை வந்து பெற்றுக் கொடுங்க. அதுதான் அவங்களுக்கு சந்தோஷம், தவிர வேற எதுவுமே இல்லை. ஸோ அவங்களுக்கு தான் நான் ரொம்ப thank பண்ணுறேன். ஸோ thank you. உங்களுக்குமே வந்து வெற்றி ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அண்ட் நான் பண்ண தப்பு நான் சொல்ல விரும்புகிறேன். நான் என்னதான் எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர் முடிச்சுட்டு 1 இயர் வந்து டீச்சிங் ஃபீல்டில் இருந்தேன். அங்கே நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லா சொல்லி கொடுத்து நான் என்னோட மார்க் பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா 80 to 90% தான் வச்சுருப்பேன். ஈவன் ஸ்கூல்லையாக இருக்கட்டும் காலேஜ்லையாக இருக்கட்டும். பட் இருந்தாலும் என்னால் அந்த தேர்வு, அந்த போட்டித் தேர்வுன்னும் போது என்னால் சக்சீட் பண்ணவே முடியல. ஏன்னா சரியான புரிதல் இல்லை, அதுக்கு சரியான ப்ரிப்பரேஷன் நான் வந்து பண்ணலை. அதனால 1 இயர் வந்து நான் வேஸ்ட் பண்ணேன். ஸோ நீங்களுமே அந்த தப்பை பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த எஜுகேஷன் அந்த சிஸ்டம் வேறு, இந்த சிஸ்டம் வேறு. நீங்கள் வெளியே வரும்போதே சீக்கிரமாகவே அது என்ன அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு வாங்க. தெளிவாக ஒரு வேலையில் இறங்குங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக முப்படையில் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது என்னென்னா செல்ஃப் எவாலுவேஷன். ஸோ நான் படிக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ரிப்பீட்டடாக டெஸ்ட் போடுறதுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் நான் யூஸ் பண்ணேன். அவங்க கொடுத்த ஷெடியூல்ஸாக இருக்கட்டும், அவங்க கொடுத்த கொஷின் பேப்பர்ஸாக இருக்கட்டும், கரெக்ஷன் பண்ணி பண்ண வீடியோவாக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு நான் thank பண்ணிக்கிறேன். Thank you.